அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கம்பு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிறுதானியங்களை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. கம்பு, சோளம், வரகு, திணை இந்த மாதிரியான சிறுதானியங்களை சாப்பிட்டா உச்சி ஊன்றும் வயசில் கூட யாருடைய உதவியும் இல்லாமல் சுயமாகவும் திடமாகவும் நம்ம வாழலாம். சிறுதானியங்களை வச்சு கஞ்சி, களி, தோசை, இட்லி இந்த மாதிரி பல உணவுகளை செஞ்சு சாப்பிட்லாம். இதை வடித்து வெள்ளை சாதத்துக்கு பதிலாக கூட சாப்பிட்லாம். காலத்தால் அழிக்க முடியாத நம்ம நாட்டு பாரம்பரிய உணவுகளை நம்ம வந்து பராமரிக்கலாம். இயற்கை உணவுகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் வாழலாம். நீங்களும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு. கம்பு வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய உணவில் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. கம்புடைய மிக சிறந்த ஆரோக்கிய நன்மையை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கம்பு தானியத்தில் குறைந்த அளவு கலோரி மட்டும்தான் இருக்குது. நம்மளோட உடலில் தேவையில்லாத கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பை நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற நார்ச்சத்து குடல் இயக்கத்தை எளிதாக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுது. கம்பு தானியத்தை வச்சு செய்யப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காது. இதனால் தேவையற்ற உணவு நம்ம சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். நார்ச்சத்தில் சிறந்த ஆதாரமான கம்பு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற ஒரு வரப்பிரச பிரசாதமாக அமையுது. அரிசி மற்றும் கோதுமை போன்ற தானியங்களோட ஒப்பிடும் பொழுது கம்பு மிக குறைந்த அளவு கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு கம்பை அவங்களுடைய உணவில் சேர்த்துக்கும் பொழுது சர்க்கரையுடைய அளவு கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். சரும ஆரோக்கியத்துக்கு கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கம்பில் புரோட்டீன், வைட்டமின் பி சிக்ஸ், துத்தநாகம், இரும்புச்சத்து, ஃபோலேட் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஆரோக்கியமான முடி மற்றும் சருமத்துக்கு அத்தியாவசியமான அமையுது. கம்பு தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை நம்ம தடுத்துடலாம். உங்களுடைய சருமத்தில் இயற்கையான பளபளப்பை கொடுக்க முடியும் இந்த கம்பால். நம்மளுடைய உடலில் இறந்த சரும செல்களை வந்து நீக்கணும் அப்படின்னா கம்பு தானியத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.
இதய ஆரோக்கியத்துக்கு கம்பு எப்படி சிறந்தது அப்படின்னு பார்த்துடலாம். கம்பு தானியத்தில் இருக்கிற மெக்னீசியம் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் நிறைந்த கம்பு இதயத்தின் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குது. தமனிகளில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுனால மாரடைப்பு போன்ற கடுமையான இதயம் சார்ந்த நோய்கள் வராது. நம்மளுடைய உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு இந்த இரும் இந்த கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கம்பு தானியத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வயசு மு முதிர்வின் காரணமாக வயசு முதிர்வின் அறிகுறை தாமதப்படுத்துது. சிறுநீரகம் மற்றும் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது முதல் புற்றுநோயை தடுத்து நிறுத்தத்துக்கு வரைக்குமே கம்பு ஏராளமான பல நன்மைகளை அள்ளி கொடுக்குது. இது உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுது. அதனால் இத்தகைய சிறப்பு பெற்ற கம்பை வாரத்தில் ஒரு நாளாவது நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் கம்பு கம்பு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.